ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அம்மாவோட பிரியாணி சமையல் ரெடி ஆகிட்டு இருக்குது. அவங்களால முடியல, இருந்தாலும் புள்ள வந்திருக்கான்னு சொல்லிட்டு பிரியாணி செய்கிறாங்க. ஸோ ஒரு அலப்பறையாக செய்கிறாங்க, அவங்களோட மெத்தடில் செய்கிறாங்க. அதுக்குன்னே மீசி பிரியாணின்னு சொல்கிறாங்க. அதாவது குயிக் பிரியாணின்னு கூட சொல்லிக்கலாம். அது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி, சிக்கன், சில மசாலாஸ், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, இதெல்லாமே கொதிக்க வச்சுட்டு அதை ஒன்றா கொதிக்க வச்சுருவாங்க தண்ணி ஊற்றிட்டு. இன்னொரு சட்டியில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய், லவங்கம், பட்டை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும்.
நல்லா
வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரியாணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ச தேக்சால
கொட்டிட்டு
இந்த ஒரே நிமிஷம்.
போட்டு எல்லாத்தையும் கொட்டிட்டு ஃப்ளேவர் பண்ணி போட்டு மூடி வச்சிடணும். அவ்வளோதான்.
சரி,
என்னையா சாப்பிட்டு கொஞ்சோண்டு
வெங்காயம் தயிர் பச்சடிக்காக கொடுத்துருக்காங்க.
பெருசு வேணுமா கரண்டி, ஸ்பூன் வேணுமா?
சின்னது சின்னது பண்ணுங்க.
வெங்காயத்தை தயிரில் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தயிர் பச்சடி ரெடி பண்ணியாச்சு. தனியாக ஒரு சட்டியில் வதக்கின ஏலக்காய், லவங்கம், பட்டை, வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாத்தையும் பிரியாணி தேசக்குள்ளே போட்டாச்சு.
சூப்பர் சூப்பர்மா. அம்மா பிரியாணி.
ஸோ ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் இறக்கிடலாம். நானும் என் அம்மாவும் அம்மாவோட ஸ்பெஷல் பிரியாணி.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். அம்மாவோட கைவண்ணம் சூப்பர் டேஸ்டாக இருக்கும். அவங்க செய்கிற ஸ்டைலே வேறு.
போப்பா இந்த குப்பையை குப்பை தொட்டி.
ஹாய் சொல்லுங்கம்மா. அதெல்லாம் சொல்லாது.
ஹாய் வீவர்ஸா என்ன சொல்லுவேன்?
ஹாய் வியூவர்ஸ், நான் ஃப்ரெண்ட்ஸுங்க.
நீயா சொல்லு. அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் சொல்லிக்க.
அதான்
வேற வச்சுக்கணுமா? சாப்பிட்டு எங்கள் ஊர் ஆசி.
ம் அதுதான்
சாப்பாடு வெந்திருக்கா, சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்க்கணும்.
இருக்கான்னு முதல்ல பாப்பா.
வாங்க லைட்டாக ஒரு புடி பிடிக்கலாம்.
டேஸ்ட் பார்க்க போகிறோம். அம்மா செஞ்சாலே டேஸ்ட்டு தான்.
உண்மையாக சொல்கிறேன், சாப்பாடு அருமையாக இருக்குது.
அம்மா உப்புலாம் சூப்பராக இருக்குமா?
பிரியாணி வேறு லெவலில் இருக்குது.
ம் சூப்பர் சூப்பர்.
வேணால உப்பு வேணால.
உப்புலாம் வேணாம், கரெக்டாக இருக்கு.
நான் அந்த தட்டு எனக்கு வச்சுட்டு அது ஓடுது வா. சோத்துற சோத்து
அம்மா பிரியாணியை வேறு லெவலில் செஞ்சுருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இல்லை எடு,
இறக்கியாச்சு. இப்போது ஓப்பன் பண்ணிட்டு உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். சாப்பிட்ற வீடியோ எடுக்கலை, மன்னிச்சிடுங்க.
அப்படியே திருப்பு.
ஆனால் உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ அப்படியே திருப்பு.
ஸோ பிரியாணி ரெடி. என்ன காட்டுறீங்க?
வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப நன்றிகள்.
எங்கே பிரியாணி இருக்கான்?
எங்கள் அம்மாக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப thanks.